சரியா?
ஏன் அவனை கூப்பிடுறேன்னு கேட்க.
ஆமான் வந்து எதுக்கு ராஜாத்திய ஒரு என்ன ஒரு ராணி வந்து ராஜாவை விருந்து கூப்பிட்ற ஒரு அர்த்தம் இருக்குது, என்னை எதுக்கு கூப்பிட்றாரு?
என்ன?
ஆனால் அவன் அதையே பெருமையாக எடுத்துக்கிறான், அது வேற.
ம்.
சரியா? ஸோ அவங்க ரெண்டு போய் விருந்து சாப்பிட்றாங்க.
ம்.
விருந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும்?
ம்.
ராஜ்யத்தில் பாதி வேணாலும் தரேன்.
ம்.
சரியா? ரொம்ப தயால பிரபு அவர், ராஜ்யத்தில் பாதி வேணாலும் கொடுக்குறேன், ஆமாம் பாதி வேணாலும் கொடுக்குறேன்.
பெரிய இடமாச்சே.
உடனே அப்பயும் அவர் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கே நீங்கள் என்ன செய்யுங்க, ஒருவேளை அவளுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், எப்படி சொல்லலாம் அப்படின்ற ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அவர் நினச்சிருக்கலாம்.
ம். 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 ம்.
ஒருவேளை இவன் வந்து அந்த யோசனையோடு, ஆமான் வந்து அந்த யோசனையோடு இருந்திருக்கலாம், ஏதோ கேட்குறாரு என்ன சொல்ல போகிறான்னு கேட்போம் அப்படின்னு அப்படியே ஆர்வமாக கூட பார்த்துட்டு இருந்திருக்கலாம்.
ம். கேட்போம். ம். ம். ம்.
அவங்க அந்த பதட்டத்தில் கூட நாளைக்கு அவன் விருந்துக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
நாளைக்கு. ம்.
ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் ரீசன் தான்.
Practical reasons.
ஆனால் இயல்பாக அவங்க செயல்படுற அந்த காரியத்திலும் கூட ஆண்டுடைய சாவரின் வில்ல நம்ம செய்ய முடியும், பார்க்க முடியும்.
ம். ம்.
இந்த ஒரு நாள் இருக்கு இல்லையா, அடுத்த நாள் விருந்துக்கு வாங்க என்ன, அந்த அந்த ஒரு நாளில் ஆண்டவர் எப்படி அப்படியே இந்த சூழலை மாற்றி அமைக்கிறாரு அப்படின்றத ரொம்ப அழகாக நம்ம என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியும்.
ம். ஆமாம். ஒரு 12 மணி நேரம் கேப்பு. ம். பார்க்க முடியுது. ம்.
அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டு, அன்னைக்கு ஈவினிங் வர்றான், விருந்து முடிச்சுட்டு ஜாலியாக வர்றான்.
ம். ம்.
இவனுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, ராஜாவுக்கு என் முன்னாடி கணம் இருக்குது, ராணியே எனக்கு என்னை சாப்பிட கூப்பிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு வர்றான்.
இன்னைக்கு சாப்பிட கூப்பிட்டாங்க. ஆ. ஆ.
அந்த சமயத்தில் இவன் எப்போதும் வணங்காதவன் தான். யார்?
மொர்தெகாய்.
மொர்தெகாய்.
ஆ.
அன்னைக்கும் வணங்கலை.
ம்.
ஏற்கனவே இதுக்காகத்தான் அவன் குலத்தை அழிக்கணும்னு தீர்மானித்திருக்கான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி அவனுக்கு ஏற்கனவே மைண்டில் வந்து தான் பெரிய ஆளுன்ற இருக்குது.
வயிறு பெருமை வேற. ஆ.
அதனால அவனுக்கு அதை தாங்க முடியல.
ம்.
சரி, எப்பயுமே ரொம்ப பெருமை உள்ளவங்க யாராச்சும் செய்கிற சின்ன சின்ன காரியங்கள் கூட அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணும்.
ம். ம்.
சின்ன அசட்டை, வணக்கம் சொல்லாமல் இருக்கிறது,
ம்.
தோத்துறன்னு சொல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஒருத்தவங்களை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா they are என்னது ஃபுல் ஆஃப் ப்ரைட் அப்படின்னு சொல்லலாம்.
அவங்களோட இந்த ஈகோ வந்து ம்.
ஈகோ வந்து தூண்டப்படுது. அவனுக்கு அது தூண்டப்பட்டவொடனே வேகமாக வீட்டில் போயிட்டு அவன் மனைவி, அவனுடைய நண்பர்லாம் கூப்பிட்டு, நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, நல்ல மனைவி, வீடு நிறைய இருக்குது, சொத்து நிறையா இருக்குது, நல்ல பதவியில் இருக்கேன், ஏன் ராஜகுமாரத்தியே யார் ராணியே என்னை கூப்பிட்டு என்ன செஞ்சுருக்காங்க, விருந்து கொடுத்துருக்குறாங்க.
ம். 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 கோடிக்கணக்கு பயங்கரமான பணம் விருது கொடுத்துருக்காங்க.
ஆனால் இந்த பய பண்ணதை பார்க்கும்போது அதெல்லாம் ஒன்றுமே இல்லைடா, இவனை ஏதாச்சும் பண்ணணும் ஒன்று.
இதில் வந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மொர்தெகாயும் எஸ்தரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க அப்படிங்கிறது ஆமானுக்கு தெரியாது. அதான் விஷயமே.
அதுதான், அதை தான் நான் சொன்னேன் முதல் இதில் இந்த ரெண்டு குழு நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொன்னது. ரெண்டு காரியம் சொன்னேன் இல்லையா.
ஆ. ஆ. ஆ.
எஸ்தர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து யூத குலத்தை சேர்ந்த பெண் சொல்லாத, அது ஒன்று.
ஆ. ஆ.
அதனால தான் இவனுக்கு தெரியல.
ஆ. ஆ. ஆ.
ரெண்டாவது அந்த அந்த ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லையா, இவன் ரெண்டு பிரதானிகள் கொலை செய்ய பார்த்தது, அதை வந்து ராஜாவுக்கு சொன்னது, அப்புறம் இவன் பேரில் எழுதப்பட்டது.
ம்.
இது வந்து ரொம்ப முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அதை தான் நம்ம ஆறாவது அதிகாரத்தில் பார்க்குறோம்.
ம். ம்.
சரி, அஞ்சாவது.